வணக்கம். சென்னை கோயம்பேட்டில் தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கோயம்பேடு அருள்மிகு குறுங்காலீஸ்வரர் திருக்கோவில் திருமண மண்டபத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த செயற்குழு கூட்டத்திற்கு சங்கத்தின் மாநில காப்பாளர் வி. கண்ணன் அவர்கள் தலைமையில் சசிகுமார் குருக்கள் இரவு வணக்கத்துடன் விமரிசையாக நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர் எஸ். தனசேகர், மாநில இணை செயலாளர் தாம்பரம் ரா. ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகளிர் அணி நிர்வாகி அமிர்தவல்லி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். சங்கத்தின் வேலை அறிக்கையினை மாநில பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார் அவர்கள் எடுத்துரைத்தார். வரவு செலவு கணக்கினை மாநில பொருளாளர் சேட்டு அவர்கள் சமர்ப்பித்தார். இந்த செயற்குழு கூட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சென்னை கோட்ட தலைவர் சிவக்குமார், தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை அலுவலர்கள் சங்கம் தலைமை நிலைய செயலாளர் ரேணுகாதேவி, தமிழ்நாடு முதுநிலை பணியாளர் சங்கம் மாநில துணைத் தலைவர் ருக்மணி பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்வில் மாநில செயல் தலைவர் பக்கிரிசாமி, மாநில அமைப்பாளர் பழனியப்பன், மாநில மகளிர் அணி செயலாளர் செந்தமிழ் செல்வி ஆகியோர் சிறப்புரை வழங்கினர். இந்த கூட்டத்தில் விலைவாசி உயர்விற்கு ஏற்ப அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் HRA வீட்டு வாடகைப்படி மற்றும் CCA நகர ஈட்டுப்படி உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், தினக்கூலி தொகுப்பு ஊதிய பணியாளர்கள் மற்றும் அன்னதான பணியாளர்களை 31/7/2024 வரை பணி வரன்முறை செய்ய வேண்டும் என்றும், இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கும் மைய நிதி ஏற்படுத்தி சம்பளம் மற்றும் இதர சலுகைகள் வழங்க வேண்டும் என்றும், திருக்கோவில் பணியாளர்களின் வாரிசுகள் உயர்கல்வி கற்க முன்பணம் வழங்க வேண்டும் என்றும், திருக்கோவிலில் கணக்குகளை தணிக்கை செய்வதற்கு பசலி முடிந்த பிறகு 2 மாத காலம் அவகாசம் தர வேண்டும் என்றும், திருக்கோவில் பணியாளர்களை முழு நேர அரசு ஊழியராக்க வேண்டும் என்றும் உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகளை தீர்மானமாக இந்த கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதனை முன்வைத்து தமிழக முதல்வருக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஆகியோரின் கோரிக்கை முன் அளிப்பது, அறநிலையத்துறையின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் விரைவில் மாபெரும் மாநாடு அல்லது போராட்டம் நடத்துவது என செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்தனர். கூட்டத்தின் முடிவில் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் முத்துசாமி அவர்களை மாநில சங்கத்தின் கௌரவ தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இதில் உயர்மட்ட குழு உறுப்பினர் VP சாமி, சென்னை கோட்ட செயல் தலைவர் எஸ். கீர்த்திவாசன் குருக்கள், பொருளாளர் க. வெங்கடேசன், கொள்கை பரப்பு செயலாளர் தனசேகர், மகளிர் அணி செயலாளர் விஜயலட்சுமி, திருவான்மியூர் ஈஸ்வரன் குருக்கள், பெசன்ட் நகர் பார்த்தசாரதி, நிர்வாகி ஸ்ரீபிரியா மற்றும் மதுரவாயல் விருகம்பாக்கம் பகுதி கௌரவ தலைவர் ஆனந்தன், பொருளாளர் கணேசன், அமைப்பாளர் ஜெயகர், கொள்கை பரப்பு செயலாளர் தேவி, மகளிர் அணி செயலாளர் விந்தியா உள்ளிட்ட மாநில, மாவட்ட, கிளை சங்க நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் இறுதியில் மதுரவாயல் விருகம்பாக்கம் நாகமுத்து அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.